மொனராகலை போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு நடத்திய சோதனையில் கஞ்சாவுடன் கலந்த எண்ணாயிரத்து எண்பத்து ஆறு கஞ்சா மாத்திரைகளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். உலக குழந்தைகள் தினத்தன்று மொனராகலை பகுதியில் ஆசிரியரை தாக்கிய மாணவன் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மொனராகலை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு கோடீஸ்வர வர்த்தகர்கள் ஆவர். இந்த சோதனையின் போது கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களிடமிருந்து கஞ்சாவுடன் கலந்த எண்ணாயிரத்து எண்பத்து ஆறு கஞ்சா மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் பள்ளி குழந்தைகள் மற்றும் இளைஞர்களை குறிவைத்து இந்த மோசடியை சிறிது காலமாக நடத்தி வருகின்றனர். ஆசிரியரை தாக்கிய மாணவன் சிறிது காலமாக குளிர்பானங்கள் சாப்பிடும் பழக்கத்திற்கும் அடிமையாக இருந்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மொனராகலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் சந்தேக நபர்கள் மொனராகலை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர்.